தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அந்த லைட் ஆஃப். லைவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சா பாருங்க. ஆடியோ வீடியோ கிளியரா கேக்குதா? அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வந்துருச்சு. அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வந்துருச்சு. ஆடியோ வீடியோ கிளியாரிட்டி கேக்குதா? ஸோ தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆடியோ வீடியோ கிளாரிட்டி கேட்குதா? எனக்கு கேட்குதுன்னா கேட்குதுன்னு சொல்லுங்க, டக்குன்னு ஸ்டார்ட் பண்ணிடலாம். Audible, okay, super super, right. Official answer keys வந்துருச்சு. Group 2 2A exam September 14 அன்னைக்கு எழுதிருப்பீங்க. அதுக்கான அஃபிஷியல் ஆன்சர் கீஸ் வந்துருச்சு. ஆன்சர் கீஸ்ல பொறுத்த வரைக்கும் ஜிஎஸ்ல ஒரு 7 கொஸ்டின், தமிழ்ல ஒரு 5 கொஸ்டின், இது வந்து வேறுபடுது. அதில் வந்து ஒரு சில கொஸ்டின் நான் ப்ரூஃபோட உங்களுக்கு காட்டுறேன். ஒரு சில கொஸ்டின் உங்களுக்கு ப்ரூஃபோட காட்டுறேன். Okay, super super, okay okay, நான் ப்ரூஃபோட காட்டுறேன். பாப்போம். அஃபிஷியல் ஆன்சர் கீஸை ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம், அதுக்கப்புறம் நான் ப்ரூஃப் உங்களுக்கு சொல்றேன். ரைட்டா? எதெல்லாம் கரெக்டாக நான் டக்கு டக்குன்னு மேலே போயிட்டே இருக்கேன். எங்கெங்கெல்லாம் சர்ச்சைக்குரிய விஷயம் இருக்கோ அங்கே மட்டும் நிப்பாட்டுறேன். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்களேன், ரமோசி கொஸ்டின். இந்த கொஸ்டினுக்கு நம்ம ஆன்சர் கீ வந்து 4 ஒன்லின்னு சொல்லியிருந்தோம். டிஎன்பிஎஸ்ஸோட ஆன்சர் கீயும் 4 ஒன்லி தான். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா சாந்தல் வந்து ஒரிசாங்கிறது ஒடிசா, ஜார்க்கண்ட் எல்லாத்தையும் சேர்த்து தான் சாந்தல். அதை வச்சு தான் நானும் சொல்லியிருந்தேன். அது ஆன்சர் கீயும் 4 ஒன்லி தான். ஸோ இதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ப்ராப்ளம் ஆஃப் ருபி அம்பேத்கர், இதுலையும் பிரச்சனை இல்லை. New lamps for gold Aurobindo Ghosh, இதுவும் பிரச்சனை இல்லை. ஆன்சர் கீழ வந்தது அப்படியே வந்துருச்சு. இதுல வந்து இந்த என்எஃப்டிபி இதெல்லாம் வந்து அதாவது CAA Chennai, NFDP Hyderabad, so இது வந்துருச்சு. சரியா? C4 இதுவும் கரெக்டு. ஆன்சர் கீழ இருக்கிறது இதுக்கு பிரச்சனை இல்லை. The traditional and small scale industries இதுவும் கரெக்டு. ஏன்னா இதுக்கு இதான் காரணம் சொல்லியிருந்தோம் ஆன்சர் கீழ, அதுவும் கரெக்டு தான். சரியா? ஏன் இந்த கொஸ்டினை கவனிங்க, இந்த கொஸ்டினை கவனிங்க. Which are the following is correct? Equitable development, அதாவது பின்வருவற்றுள் எது சரியானவை? சமத்துவமான முன்னேற்றம். இந்த கொஸ்டின்ல ஒரு இது விஷயம் இருக்கு, நான் ப்ரூஃபோட நிப்பாட்டுறேன். இந்த வீடியோ முடிஞ்சோட நிதி ஆயோகோட 11th 5 year பிளானோட PDF கீழே நிப்பாட்டுறேன். அதுல equitable distribution, equitable development main target, அதாவது மெயின் டார்கெட் இன்க்ளூசிவ்னாலும் ஈக்விட்டபிள் டெவலப்மெண்ட் புவர் பாவர்ட்டியை குறைக்கிறதுலாம் சொல்லியிருப்பாங்க. சரியா? வறுமையை குறைக்கிறது உள்ளடக்கியனாலும் சமத்துவம்னாலும் ஏறத்தாழ ஒண்ணு தானே. அப்படி வச்சா கூட நீங்க வந்து பி அலோன் கரெக்ட்னு சொல்றீங்க. பி அலோன் கரெக்ட்னா ஸ்கூல் புக்கை வச்சு தான் எடுத்துருக்கணும். நீங்க ஸ்கூல் புக்கை வச்சு தானே ஆன்சர் கீயை செட் பண்றீங்க. அப்படி பார்த்தா 11th 5 year பிளானோட ஸ்கூல் புக்ல லேட்டஸ்ட் எடிஷன்ல ஸ்கூல் புக்ல என்ன டார்கெட் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன். அதுல வந்து ரேபிட் அண்ட் இன்க்ளூசிவ்னு சொல்லியிருப்பாங்க. 12th 5 year பிளான்ல தான் வந்து சஸ்டைனபிள்ங்கிற வார்த்தையே இருக்கும். கரெக்டா? 12th 5 year பிளான்ல சஸ்டைனபிள் இருக்கும். 11th 5 year பிளான்ல ரேபிட் அண்ட் இன்க்ளூசிவ் க்ரோத்னு சொல்லியிருப்பாங்க. அப்படி பார்த்தா கூட நீங்க ஏன் தப்புன்னு சொன்னது கூட ஓகே விட்டுருவோம். ஏன் தப்புன்னு சொல்றீங்க ஓகே விட்டுருவோம். ஏன்னா ஈக்விட்டபிள்னாலும் இன்க்ளூசிவ்னாலும் ஏறத்தால ஒண்ணுதான், ஏறத்தால ஒண்ணுதான் அது ரெண்டும். ரைட்டா? சோ அது ஏன் தப்புன்னு வச்சுங்க. பிஎன் தப்பு தானே. அப்ப இந்த கொஸ்டினுக்கு ஏ பி ரெண்டுமே தப்பு தானே சொல்லணும். ஆப்ஷன் டி தானே வரணும். இதுக்கு பி வரக்கூடாது. ஆப்ஷன் நீங்க தப்புன்னு வச்சா கூட ஆப்ஷன் டி தானே வரணும். அப்படி பார்த்தா கூட B and D are incorrect. இது அதாவது A and B are incorrect. இது நான் ப்ரூஃப் வந்து நான் இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க. ரைட்டா? நிதி ஆயோகோட 5 இயர் பிளான் ப்ரூஃப் இது 75%. இது கரெக்ட் தான், இதுல எந்த மாற்றமும் இல்ல. ரைட்டா? இந்த கொஸ்டின் இருக்குல்ல சிஐசி, இது not eligible, இதுவும் கரெக்ட் தான். இந்த கமிஷன் கொஸ்டின் இருக்குல்ல, இது 2 3 and 4 only, இதுவும் கரெக்ட் தான். இது மாற்றகத்து இல்ல, மாற்றகத்து இல்ல. நம்ம போட்ட ஆன்சர் கீஸ் அப்படியே வந்துருச்சு. இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா 3 and 4 are correct, இது ஓகே தான். ஏன்னா அந்த 10 வருஷம் இது. இதை பொறுத்த வரைக்கும் 3 and 4 are incorrectly match. Incorrect கேட்கறாங்க. இந்த ஆர்டிகல் கொஸ்டின் நம்ம கரெக்டா போட்டோம், அது வந்துருச்சு. ரைட்டா? இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் இந்திரான்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி இந்திரா தான். இந்திரான்னு சொல்லியிருந்தோம், அதே மாதிரி இந்திரா தான். சரியா? அது சிவனோட அவதாரம் சொல்லுவாங்க. ஹரப்பா பொறுத்த வரைக்கும் நம்ம ஏன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னோம் 90%, மாறும் பட்சத்தில் பின்னு சொன்னோம். ஆனா ஏன் தான் சொன்னோம், ஏ வந்துருச்சு. சரியா? இது நீங்களும் கரெக்டா போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சந்திரகுப்தா 2 பிஃபோர்னா கோல்டு. சரியா? Before gold. அடுத்து என்னது? அசிலி சராப், அசிலி சராப் இரிகேஷனு குரூப்ல டூப்ல வச்சு அடிச்சிடலாம், அது கரெக்டா தான் வந்துருச்சு. 1 2 4 கரெக்ட். இந்த டோலமைட்டு தப்புன்னோ அது கரெக்டா வந்துருச்சு. ரைட்டா? 1 2 4 கரெக்ட். டென்சிபிகேஷன் இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் கம்போஸ்டிங்கும் வருதுங்க. சரியா? நான் ப்ரூஃப் எடுத்துட்டு இருக்கேன், நான் கூடிய சீக்கிரம் ப்ரூஃப் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். கம்போஸ்டிங் வரும். ரைட்டா? நம்ம இதான் ஆன்சர் சொல்லியிருந்தோம். இவங்க processing and recovering of waste components from municipality solid waste management சொல்றாங்க. கம்போஸ்டிங் வரும், இதுக்கு நான் சொல்றேன். ஆனா நிதி ஆயோகோட ப்ரூஃபை நான் அந்த 5 இயர் பிளானுக்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். சரியா? வீடியோ முடிஞ்சோன்னே இதுக்கு நான் சொல்றேன். லேட்டரா ஒரு நாளைக்கு பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். ரைட்டா? துபாயில வந்து ஆர்டிபிஷியல் ரெயின், இது ட்ரை ஐஸை வச்சு 1 2 3 சொன்னோம், correct. Option A correct. July 18 correct. July 18 correct. Mera Yuva Bharat வந்து 2 1 and 2 correct. ஏன்னா மேரா யுவா பாரத் வந்து போன வருஷம். ரைட்டா? 1 and 2 correct. அப்படி பார்த்தா ஆன்சர் வந்துடும். நம்ம சொல்லியிருந்தோம் அதுக்கு இது. இதுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாவே சொல்றது 3 வராது, 4 தான் வரும். ஏன்னா சம்முக்கு ஆன்சர் தான் வரும்னு சொல்லிட்டோம். டி ஆன்சரு. இதுக்கு ககன் நாட்டு. ஆனா இதுக்கு தமிழ் டிரான்ஸ்லேஷன் பாருங்க, காக்கா நாட்டா, காக்கா நாட்டு, குருவி நாட்டு, பறவை நாட்டு, என்ன இதெல்லாம் ஒரு நாட்டா? கொஸ்டினே ஒரு நாட்டு, not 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 visible, not நான் ஏதாவது என்ன சொல்றது, கொஸ்டினே வந்து not understandable. ஏன்னா ககன் நாட்டு ஓகே, தமிழ்ல என்ன காக்கா நாட்டு அப்படி இருக்கு. ரைட்டா? செலக்ட் the chronological order இது பார்த்துட்டோம். அலெக்சாண்டர் லாஸ்ட்ல வந்துருவாரு, சாக்ரடஸ் தான் கடவுள், அப்படி பார்த்தா கூட சி அப்படின்னு சொல்லிட்டோம், கரெக்டா வந்துடுச்சு. ரைட்டா? இது வரைக்கும் பார்த்ததுல 2 கொஸ்டின் மாறி இருக்கு. அந்த 11th 5 year plan question ஒன்று மாறி இருக்கு. அதுக்கப்புறம் அந்த 17th question, 17th question என்ன பார்த்தோம்? இப்போ 17th question ஒன்று மாறிச்சு. என்னது அது?
அந்த composing right, composing question 5 centimetre per second. ரெண்டுக்குமே எனக்கு நான் வந்து ப்ரூவ் பண்ண தயார். இந்த ரெண்டுக்குமே நான் ப்ரூவ் பண்ண தயார். 11th 5 year பிளானுக்கு ஸ்ட்ரைட்டாவே நான் ப்ரூவ் பண்றேன். 5 centimetre per second answer correct. Black கருப்பு அது யோசிச்சாலே வந்துடும் ஆன்சரு. 1956 காமராஜர் ஆட்சி பிடிச்சோன்னே இது பெரியார் யூனிவர்சிட்டி தூக்கி பின்னாடி போட்டீங்க அப்படின்னா 2143 ஆன்சரு. இது கரெக்டு. சரியா? ஏதாவது மிஸ் ஆச்சா? இதானே இது லாஸ்ட்டாக பார்த்தோம். இதுக்கு அடுத்ததா லோட் ஆகி வருது. ஓகே, லோட் ஆகி வருது. சரியா? A false R true, A false R true. இதுவும் கரெக்ட், இதுவும் கரெக்ட். நம்ம ஆன்சருக்கு போட்டு வந்திருக்கோம். உங்க நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்திருக்கோம். ரைட்டா? தமிழ்லையும் சொல்றேன், தமிழ்லையும் சொல்றேன். லேட்டா லோட் ஆகுது, லோட் ஆகுது. சரியா? 1 2 3 4 இதுவும் கரெக்ட் தான். அதாவது 29வது கொஸ்டின் 1 2 3 4, 29வது கொஸ்டின் 1 2 3 4. அடுத்த டக்கு டக்கு நம்ம ஸ்பீடுக்கு வந்துடணும். நம்ம ஸ்பீடுக்கு வந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அதே இந்த following events in chronological order about EVR. EVR பொறுத்த வரைக்கும் 2 3 4 1 இதுவும் கரெக்ட் தான். பெரியாரை பொறுத்த வரைக்கும் 2 3 4 1 காங்கிரஸ், அதுக்கப்புறம் அதெல்லாம் வந்துடும். ரைட்டா? அது என்னது? வானாலும் செல்வமும் மன்னகரம், இது வந்து குலசேகரர், அதுவும் கரெக்ட் தான். ரைட்டா? குலசேகரர் அதுவும் கரெக்ட் தான். மேட்ச் கரெக்ட் நியூஸ் பேப்பர்ஸ், இது நம்ம சொன்னோம். ஜிகே பிள்ளைனா மெட்ராஸ் ஸ்டாண்டர்டு, அப்பனா B3, B3னா இந்த ஆப்ஷன், அதாவது ஏ ஆப்ஷன் ஆன்சர். இது கரெக்ட் தான். நீங்க ஆன்சர் கீ கரெக்டாக போட்டிருப்பீங்க. நீங்க ஆன்சர் கீழ செக் பண்ணது இது கரெக்டு தான். ரைட்டா? இது என்னது? இது அது என்னது? திருக்குறள். அதாவது 2 அடி நாலும் ரெண்டும் சொல்லுக்கு இல்ல ரெண்டு என்னது? திருக்குறள். இதுவும் கரெக்டு தான். திணை அளவு நன்றி, இதுவும் கரெக்டு தான். பாரதிதாசன், அதாவது இந்த கல்லாரை காணுங்கள், அதுக்கு வந்து பாரதிதாசன் நம்ம போட்டோம், அதுவும் கரெக்டு தான். சரியா? ஏன் லோட் ஆகுது? நம்ம தான் டக்குன்னு பிடிஎஃப் நிப்பாட்டிட்டோம். லோடாகி லோடாகி வருது. ரைட், ஓகே ஓகே. என்ன டைம் ஆகுது, பார்க்குறவங்க நீங்களும் என்ன லோட் ஆகிட்டே இருக்குன்னு யோசிப்பீங்க. இந்த பாகிஸ்தான் ரெசல்யூஷன் வாஸ் பாஸ்ட் 1940 கரெக்டு, 1940 கரெக்டு, 1940 கரெக்டு. கீழே வந்துருமா? Okay okay. ABCD is equal to P1Q, இதுக்கு வந்து ஆப்ஷன் டி, இது கரெக்டு தான். சரியா? நம்ம பார்த்துட்டோம். கோபி சால்ட் 12%, 20% அந்த ஷார்ட்கட்டை போட்டோம். ஆன்சர் ஆப்ஷன் ஏ கரெக்டு தான், கரெக்டு தான், கரெக்டா. கொஞ்சம் ஒவ்வொரு பேஜும் லோடாய் லோடாய் வரும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரியா? லோடாய் லோடாய் வருது, லோடாகிட்டு வந்துட்டு இருக்கு. எனக்கு 199 வருதா? ஹேட்ஸ் ஆஃப், சூப்பருங்க. 199ங்கிறது நல்ல மார்க்கு. 200 வருதா? 200ங்கிறது கண்டிப்பாக போஸ்டிங் கிடைக்கும், சூப்பர். அடுத்து what is 20% of 30% in 500? 30. Missing number வந்து 48. Sum of first n natural numbers, find the value of n 22, இதுவும் correct. Fox is equal cat டெராட், டெராட் ஜெராக்ஸ்னா டெராட், ஜெராக்ஸ்னா என்னது? டெராட். நம்ம போட்டது அப்படியே வந்துருச்சு. 3 dice 1/36, 1/6 into 1/6 சொல்லியிருப்போம், அது அப்படியே வந்துருச்சு, ஆப்ஷன் டி. அடுத்து என்னது? கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா 3 சென்டிமீட்டர், இதுவும் கரெக்டு தான். கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா அந்த சிஎஸ்ஏ கொஸ்டின், சிஎஸ்ஏ கொஸ்டினுக்கு 3 சென்டிமீட்டர் கரெக்டு. இது 79872, இதுவும் கரெக்ட். மேத்ஸை பொறுத்த வரைக்கும் அப்படியே போயிடலாம், வேகமாக போயிடலாம். நம்ம வேகமாக போனாலும் நினச்சாலும் இந்த இது லோட் ஆயிட்டு இருக்கு, லோட் ஆயிட்டு இருக்கு. ரைட்டா?
There are 4 cellphones. Load டைம்ல உங்க இது என்னன்னு பார்ப்பேன் நான். சரியா? என்னென்ன அனுப்பிச்சிருக்கீங்க பார்ப்பேன். 178 யாரு? நிஜமா 178 கண்டிப்பா கிடைக்குங்க. 172ங்கிறது சூப்பர் மார்க். சரியா? 172 ஆப்ஷன் சி கரெக்டு. வேற என்ன? வேற என்ன? 100 ஃபர்ஸ்ட் டைமா? அடுத்த வாட்டி 150 எடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் டைம் 100 எடுத்தவங்க போட்டீங்களா, அடுத்த வாட்டி 150 உங்களுக்கு. ரைட்டா? 150 மாசம் கரெக்டு. 151 சான்ஸ் இருக்கா? சான்ஸ் இருக்கு. 154 சான்ஸ் இருக்கு. சான்ஸ் இருக்குல்ல? இல்ல இல்ல சான்ஸ் இருக்குல்ல. கிளியர் கிளியர். வரேன் வரேன். Cut off 27. Which one of the following is lies between cube root of 7 and cube root of 4, fourth root of 4, root 3, இதுவும் correct. Arrange the following books. 2134 போட்டிருந்தோம், அது உங்களுக்கு கரெக்டாக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். 2134 செக் பண்ணிக்கோங்க. எதெல்லாம் தப்புங்கிறது வரேன் வரேன். விடி சாவர்கர், இது வரைக்கும் 2 கொஸ்டின் நான் தப்பு சொல்லியிருக்கேன். சரியா? 2 கொஸ்டின் நான் சேலஞ்ச் பண்ண சவால், நான் சவால் ஏற்க ரெடி. முஸ்லீம் லீக் 1906 வந்து சாலிமுல்லா, நவாப் சாலிமுல்லா, அது நவாப் பயன்படுத்தாம பேசியிருப்பாங்க. ஏன்னா நவாபுங்கிறத பயன்படுத்தாம பேசியிருப்பாங்க. சுவாமி விவேகானந்தர் வந்து 6 கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் பார்த்தாலே அடிச்சிடலாம், பார்த்தாலே அடிச்சிடலாம், பார்த்தாவே அடிச்சிடலாம். லோட் ஆகுது, அதான் பிரச்சனை, லோட் ஆகுது. 145 பிசிஎம்க்கு சொல்லுங்க சார். 145 வெயிட்டிங் லிஸ்ட் இந்த வரேன், வெயிட்டிங் லிஸ்ட்ல போட்டுருங்க. 100 எவ்வளோ மார்க் வந்தது மணியா? மணி எவ்வளோ கேட்குறாங்க பாருங்க. மணி சொல்லுங்க, மணி எவ்வளோ மார்க்குன்னு சொல்லுங்க மணி. ஓஜா சொன்னா, ஓஜால அந்த காலத்து பேரு ஒன்னுன்னு சொன்னா போட்டாங்களா பிய? போட்டாங்களா பிய? ஒன்னுன்னு சொன்னா இல்லையா? ஓஜா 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 ஓ ஓஜா வா வா. எங்க இது என்ன? இந்த வந்துட்டேன் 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 வந்துட்டேன். ப்ரூஃப் ரெடியா வச்சிருக்கேன். இந்த கொஸ்டினுக்கு ப்ரூஃப் ரெடியா வச்சிருக்கேன். வேணுமா? வேணா கொடுத்துட்றேன். அதாவது இந்த question artificial intelligence, press information bureau, proof டிஸ்கிரிப்ஷன்ல முடிஞ்சதுக்கு அப்புறம் போட்டுருங்க. சரியா? இப்போ போட்டீங்களா? பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ இந்த இப்போ டக்குன்னு பாஸ் பண்ணிட்டு எடுத்து படிங்க, பாஸ் பண்ணி எடுத்து படிங்க. பிரஸ் இன்ஃபர்மேஷன் பீரோ, சரியா? PIB யாரு? கவர்மெண்ட். எடுத்து பாருங்க. வருமானத்தை ரெட்டி பார்க்கறதுக்கு முதன்மையானது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லியிருக்காங்க. இங்க ஆன்சர் கீழ நீங்க என்ன சொல்லியிருக்கீங்க? 4 வந்து சேர்க்கவே இல்லை. அதாவது 1 மட்டும் சொல்லியிருக்கீங்க, 4 விட்டுட்டீங்க. 1 and 4 is the answer. இப்பயே பாருங்க, இப்பயே பாருங்க. நான் வெயிட் பண்றேன், ஒன்றும் பிரச்சனை, நான் வெயிட் பண்ணுவேன். சரியா? நான் வெயிட் பண்றேன். இந்த கொஸ்டின் சேலஞ்சுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நிதியா கொஸ்டினுக்கு சேலஞ்சுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. சேலஞ்ச் பண்ண ரெடி, சேலஞ்ச் பண்ண ரெடி. என் கூட யார் நிக்கிறா? என் கூட யார் நிக்கிறா? சேலஞ்ச் பண்ண நான் ரெடி. நிக்கிறீங்களா? நிக்கிறீங்களா? என்னங்க நீங்க பாட்டுக்கு உங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கீங்க, நார்மல் மெசேஜ் மாதிரி. நான் என்ன பேசிட்டு இருக்கேன், என்ன பாக்கலையா? பாக்கலையா நீங்க? லோ, நான் பேசிட்டு இருக்கேங்க. இங்க பாருங்க, 1 and 4 challenge பண்ண ரெடியா இல்லையா? இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன். என்னங்க ஏதோ பேசுங்க, போங்க, ஏதோ பேசிட்டு இருக்கோம் போங்க. நான் தான் சேலஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க என்ன ஏதோ பேசிட்டு இருக்கீங்க. அது டாக்ஸ் ரெவன்யூ, இது வந்து 312. சரியா? ஆப்ஷன் ஏ இது கரெக்டு.
இது கரெக்டு. 1973 3412 RP ஆக்டை வச்சு அடிச்சு தூக்கிடலாம். ஆர்பி ஆக்டை வச்சு அடிச்சு தூக்கிடலாம். ஆர்பி ஆக்டை வச்சு அடிச்சு தூக்கிடலாம். நான் இருக்கேன், நான் இருக்கேன். Very good, very good. Roman, Roman, very good, very good. அப்படிதான் இருக்கணும், சரியா? Office of governor against federal structure. எல்லாம் வாங்கப்பா, எல்லாம் கொஞ்சம் வாங்க. என்ன சொன்னீங்க ஆன்சர் கீஸ் அப்ப? ஆபீஸ் ஆஃப் கவர்னர் வந்து இதெல்லாம் எப்படி இது வந்து தப்பு, இது வந்து தமிழ்நாடுன்னு சொன்னீங்க. 6 ஃபால்ஸ்ன்னு போட்டாங்க. 6 ஃபால்ஸ்ன்னு போட்டாங்களா இல்லையா? எப்பவுமே பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட் ஆன்சரா இருக்குங்க. இது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டுங்க. உங்களுக்கு புரியுதா இல்லையா? இது நெகட்டிவ் ஸ்டேட்மெண்ட். நான் ஆன்சர் கீழ சொன்னேன்னா ஏன் ஆன்சர் அப்படியே வந்துச்சா? ஏன்னா இது போட்டப்ப நிறைய பேர் வந்து என்ன சார் இந்த 6ம் கரெக்ட் தானே சார்னு சொன்னீங்க. எப்படி எப்படி correct? Office of governor against the federal, ஃபெடரலுக்கே அகேன்ஸ்ட்னா அது கான்ஸ்டியூஷனை விட்டே தூக்கணும். கான்ஸ்டியூஷனை விட்டே தூக்க சொல்லுங்க அந்த ஆபீஸ. அது எப்படிங்க இந்தியா கூட்டாட்சி நாடுங்கிறாங்க ஆபீஸ் எப்படி? அப்ப ஏன் தான் நான் சொன்னேன், ஏ தான் கரெக்ட். இந்த கொஸ்டினுக்கு எத்தனை பேர் வந்து கரெக்டா போட்டீங்க? எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. எத்தனை பேர் கரெக்டா போட்டீங்க? கரெக்டா போட்டாங்க அத்தனை பேருமே சூப்பரா திங்க் பண்ணிருக்கீங்கன்னு அர்த்தம், சரியா? கரெக்டா போட்டா அத்தனை பேருமே சூப்பரா திங்க் பண்ணிருக்கீங்க, சூப்பரா திங்க் பண்ணிருக்கீங்க. இந்த கொஸ்டினுக்கு எனக்கு எத்தனை பேர் கரெக்ட்னு ஆப்ஷன் ஏ கரெக்ட் தான். இதை நான் சேலஞ்சில் பண்ண மாட்டேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சி இந்த கொஸ்டின் நான் பாராட்டுறேன். ஆப்ஷன் ஏ தான். திமுக அதாவது கவர்மெண்ட் மாதிரி யோசிச்சாலும் ஆனா உண்மை கான்ஸ்டியூஷன் தான் ஜெயிக்குது, சரியா? Option A is the answer. இது என்னது? DPSP, DPSP framers of the constitution, DPSP correct தான். 1 and 2 only NDC இது போட்டோம்ல, இது கரெக்டு தான், ரைட்டா? கொஸ்டின் பேப்பர் பார்க்கவே பயமா இருக்கு சார். முன்னாடி ஒரு வாரம் முன்னாடி போட்டது இப்ப திரும்ப எடுக்கிறோமா? கொஸ்டின் பேப்பர் அப்பதான் தூசி தட்டி எடுக்கிறீங்க. ஏன்னா குல்பாகன் பேகம் இந்த கொஸ்டினை நல்லா ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க, சரியா? எனக்கு இந்த கொஸ்டினை ஏதாவது ஒன்று செஞ்சே ஆகணும். இப்போ இந்த குல்பாடான் பேகம், சரியா? குல்பாடான் பேகம் இதே இந்த கொஸ்டின் எடுத்தவங்களும், சரியா? Option D. ஆக்சுவலா இந்த கொஸ்டினை பொறுத்த வரைக்கும் நம்ம பி அல்லது சி சொல்லியிருந்தோம், டி தான் ஆன்சரா வந்திருக்கு, சரியா? ஓகே, ரைட்டா? Option D is the correct, ரைட்டா? இந்த கொஸ்டின் விஎஸ் ஸ்மித், இது கரெக்ட், இது ஈஸியா அடிச்சிடலாம். இந்த கொஸ்டின் மொஹஞ்சதாரோ ஹரப்பா, இது அடிச்சிடலாம், ரைட்டா? இந்த கொஸ்டின் வாங்க, ரைட்டா? ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா வந்த ரெமால் சைக்ளோன் நினைக்கிறேன். எல்லா சைக்ளோனும் எடுத்து பாருங்க. ஒடிசா பகுதி, சுந்தரவன பகுதி, ரெண்டு பகுதியும் தான் அட்டாக் பண்ணுது. அப்ப 70% ஆஃப் the cyclone வந்து சிவியர் கேட்டகரிஸ். நீங்க சைக்ளோன் கேபிட்டல் அப்படின்னா சுந்தரவனம் தான். இந்தியாவின் சைக்ளோன் கேபிட்டல்னா சுந்தரவனம் தான். ஆனா 70% அப்படி இல்லை, ஏன்னா ஒடிசால அதிகமா அட்டாக் பண்ணுது. இப்ப இந்த கொஸ்டினை நான் கொஞ்சம் நல்லா ப்ரூஃபை ரெடி பண்ணி ஆல்ரெடி 2-3 ப்ரூஃபை வச்சிருக்கேன். இதுக்கு முன்னாடி பார்த்த கொஸ்டின் இது கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணி நான் கீழே நிப்பாட்டுறேன், சரியா? நல்லா ரெட் இது பண்ணி நான் நிப்பாட்டுறேன். இந்த கொஸ்டினுக்கு நான் இது பண்றேன், சரியா? சுந்தரவனன் சில பேர் போட்டிருப்பீங்க. இது ஆக்சுவலா ஈஸியா சுந்தரவனன் அடிச்சிருப்பீங்க. ஏன்னா பெரும்பாலும் ஸ்டூடெண்ட்ஸ் இது தெரியலனா கூட, ஏன்னா அங்கதான் இது இருக்கு, அது மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது என்ன சொல்றது, சவுத் வெஸ்ட் மான்சூன் போய் அட்டாக் பண்றது எல்லாமே அங்கதான் இருக்குன்னு அடிப்பீங்க. நல்லா உங்களையும் நான் வருத்தப்பட வைக்கல, இருந்தாலும் சொல்றேன், ரைட்டா? 66.
ட்ரைபுல ஆரவழின்னு பார்த்தாலே பில்லு ஒண்ணுமே இல்லை, ஆரவழி பில்ஸ் கரெக்டாக அடிச்சிட்டாங்க. சி. அது என்ன? மால்நாடு. இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோ குமார், இந்த கொஸ்டின்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோ. அடுத்த குரூப் 4ல ஹைலைட் இதான். என்ன ஹைலைட் இதான். இந்த அடிச்ச சஞ்சர் கம்யூனிகேஷன் முடிஞ்சா? சி இது கரெக்டு. 70 என்ன? 70 கரெக்ட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 2413 தான். 71 என்ன? இல்லை கிராஃப்ட்ஸ், டெக்ஸ்டைல்னா கிராஃப்ட்ஸ் முடிஞ்சு போச்சா? கரெக்டாக தான் இருக்கு. பர்பண்டிகுலர், சில பேர் வந்து பேரலல் சொன்னீங்க, ஆனால் perpendicular option A is answer. ஏன்னா செங்குத்தா தானே இருக்கும். இது வந்து ஆப்ஷன் வச்சு அடிச்சலாம். ஆப்ஷன் ஏ இது கரெக்டாக தான் போட்டிருக்காங்க, கரெக்டாக தான் போட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுங்க, இந்த கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? இந்த கொஸ்டின் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸ்பிளனேஷன் கரெக்டாக இருக்கா? கிளாரிட்டி இருக்குல்ல? ஓகே. இந்த கொஸ்டின் சரியா? A is true, R is not the correct explanation கொடுத்துருக்காங்களா? ஆக்சுவலாக நம்ம என்ன போட்டோம்? ஏ அண்ட் ஆர் ஆர் ட்ரூ. ஒரு நிமிஷம். ஏ ட்ரூ, ஆரும் true, A is not the correct explanation போட்டிருக்காங்களா? இதை அவங்களோட ஆன்சர் கீஸ் தானா? சரி, ஓகே ஓகே ஓகே, தப்பிச்சிட்டாங்க. ரைட்டா? ஏன்னா ரெண்டுமே ட்ரூ, இவங்க தப்புன்னு போட்டிருப்பாங்கன்னு நினைச்சேன். Not the correct explanation போடுறனால R தப்புன்னு எடுத்துக்க முடியாதுல்ல. Not the correct explanation போடுறனால ஆர் தப்புன்னு எடுத்துக்க முடியாது. ரெண்டுமே ட்ரூ. இதுக்கு இது கரெக்ட் இல்லை. சரி, ஓகே ஓகே, விட்டுருங்க. சரியா? இது விட்டுருங்க விட்டுருங்க. இது டி, இது விட்டுருங்க. சரியா? இது கரெக்டு தான். ரைட்டா? சயின்டிஃபிக் மெத்தட் நம்ம சொன்னது ஆன்சர் கீழ அப்படியே வந்துருச்சு. சரியா? இது அப்படியே பாசிட்டிவ் எப்போவுமே answer. So elimination, discrimination. Tamil Nadu GIS வந்துடும். ஆன்சர் கரெக்டு தான். இன்டர்நேஷனல் இயர் ஃபார் இது பெருசாக்காத ஆன்சர் வந்துச்சு. இது திமுக கவர்மெண்ட் 2021 ஆன்சர் வந்துச்சு. கரெக்டு தான். ரைட்டா? கரெக்டு தான். இது என்னது? 4312 இதுவும் கரெக்டு தான். 4312 இதுவும் கரெக்டு தான். இது என்ன? 555 இதுவும் கரெக்டு தான். முடுக்குருவை இதுவும் கரெக்டு தான். முடுக்குருவை இதுவும் கரெக்டு தான். முடுக்குருவை இதுவும் கரெக்டு தான். 1 and 3 only இதுவும் கரெக்டு தான். 1 and 3 only correct தான். ஒரிஜினல் நேம் குமாரசாமி நாயக்கரின் உண்மையான பேர், அதான் சரி, இது ஊமதுரை. சரியா? இதெல்லாம் ஆப்ஷன் ஃபில்ட்ரேஷன் வச்சு அடிச்சு தூக்கலாம் ஊமதுரைன்னு சொல்லிட்டு படிக்கலாம் நான் கூட. இது என்னது? வள்ளுவர் வந்து வெல்த். ஆக்சுவலா படைந்தா வரணும். சரி, அது வள்ளுவர் அப்படி சொல்லிட்டாரு செல்வம்ட்டு, அவரை கேட்க முடியாது. சரியா? ஏன்னா அன்னைக்கு அந்த காலத்துல படையை வச்சு தான் தீர்மானம் செய்வாங்க. ஒரு படை வருதுன்னா இது பண்ணுவாங்க. ஸோ வெல்த் தான் ஆன்சர், ஆப்ஷன் டி இது கரெக்டு தான். ரைட்டா? நார் வெல்த் இது வந்து என்னது? அரண் ஆக்கம் வேண்டுதான், இது கரெக்டு தான். துவை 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 வேட்டி கரெக்டு தான். என்னங்க என்னங்க, ஏ கரெக்டு, கல்வி கரெக்டு, கல்வி கரெக்டு. இதுல பி ஒன்லி கரெக்டு. இந்த அதாவது மூன்றாம் சங்கம் கரெக்டு, மூன்றாம் சங்கம் கரெக்டு. 90க்கு வந்து என்னது? 120 மீட்டர் ஸ்கொயர் கரெக்டு, 120 மீட்டர் ஸ்கொயருங்கிறது கரெக்டு.
நாளைக்குள்ள லோட் ஆயிடுமா? 91 11 11 வந்து கரெக்டு. 91 11 கரெக்டு. சரி, இது 6050 கரெக்டு. 6050 கரெக்டு. 6050 கரெக்டு. தமிழில் ஒரு 5 கொஸ்டின் இருக்கு. வரேன் நான், வரேன் வரேன் வரேன். எஸ் எஸ் எஸ், இது டி கரெக்டு. நாலு தான் 7 கொஸ்டின் தான். 7 கொஸ்டின் 100 முடிச்சதுக்கு அப்புறம் எத்தனை கொஸ்டின் உங்களுக்கு கிரேஸ் மார்க்னு இப்போ நான் சொல்லிடுறேன் பாருங்க. இப்போ சொல்றேன் பாருங்க. ஏ கரெக்ட். நான் ஃபர்ஸ்ட் கரெக்ட்ல ஒரு மைண்ட் செட் ஆயிக்கணும்ல, மைண்ட் செட் ஆகணும்ல, மைண்ட் செட் முக்கியம். இங்க வா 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 வா. 4 பி கரெக்டு. இது லேட் ஆகுது சரியா? எங்க 36 கரெக்டு. அவ்வளோதான், மேத்ஸ் தானா? இனிமேல் ஃபுல்லாக மேத்ஸா? 8500 கரெக்டு. இல்லை முடிஞ்சிச்சுன்னா 8 9 24 கரெக்டு. 8 9 24. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் ஓகே. மேத்ஸை பொறுத்த வரைக்கும் ஆன்சர் கீஸில் எந்த பிரச்சனையும் இல்லை. 8 20? 8 20 கரெக்டு. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான கொஸ்டினுங்க, இதெல்லாம் யோசிக்கணும் உட்காந்து, ரைட்டா? 6 மணி நேரம் கரெக்டு. ஸோ 100 கொஸ்டின் பார்த்துருக்கோமா? எஸ், 100 கொஸ்டினில் 5 இயர் பிளான் கொஸ்டினுக்கு கீழே ப்ரூஃப் இருக்கு. அதை நிதி ஆயோக் ஒரு ப்ரூஃப் இருக்கு. இன்னொன்று என்னது? இன்னொன்று ஒரு ப்ரூஃப் சொன்னேனே, எம்எஸ் இல்லை எம்எஸ்டபிள்யூக்கு நான் ப்ரூஃப் எடுத்துட்டு வரேன். இன்னொன்று ஒன்று இருக்கும்ல, நிதி ஆயோக் போட்டாச்சு. இன்னொன்று இப்போ படிங்க என்னங்க, இப்போ படிங்க என்னண்ணே. இன்னொன்று என்னங்க ப்ரூஃப் ஒன்று வச்சு விட்டேனே கீழே பாருங்க. 56 56 56. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ப்ரூஃப் இருக்கு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு ப்ரூஃப் இருக்கு சரியா? தமிழை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரைட்டா ஒரு 3 கொஸ்டின், ஸ்ட்ரைட்டா 3 கொஸ்டின் மட்டும் டிஸ்கஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கேன். ஏன்னா 101 தமிழை பொறுத்த வரைக்கும் 101. இது வினை உவமையும் வரும் சரியா? உருவமை வினை உவமையும் வரும். இருந்தாலும் வந்து டிஎன்பிஎஸ்சி கேட்டா அவங்க பார்த்து ஏதாவது ஒரு இதை எடுத்துட்டு வந்து ஏதாவது சொல்லுவாங்க. இருந்தாலும் வந்து வினை உவமையும் உருவமை இந்த ரெண்டுல ஏதோ ஒரு போட்டி இருக்கு, அதை அப்படியே வச்சுக்குவோம் சரியா? அடுத்து பார்த்தீங்கன்னா 144. ஆஹா, இது போகிறதுக்கு இதாகுமே, தமிழ் வேகமா போகுது, லோட் ஆயிடுச்சா? 144 சருன்னு போகுது பாருங்க. 144 என்னங்க ஜிஎஸ்ல என்னங்க எல்லாம் ஓகே தானே? தமிழ்ல வந்து 105 144 180ங்க. 105 இது இல்லை, உங்க செல்லு கொடுங்க, உங்க செல்லு கொடுங்க, பேட்டரி இல்லை. இதில் பாருங்க, 5 இயர் பிளான் இது 105 144 180 180. நாடகம், நாடகம்ல வந்து 3 இருக்கு. அதாவது 3ங்கிறதே வரும், அவங்க 5ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது எடுத்தல் தொடுத்தல் முடித்தல், எடுத்தல் தொடுத்தல் முடித்தல்ல வரும். நாடகம் கொஸ்டின் இருக்குல்ல, நாடகம் இன்னும் முடியலையா? இன்னும் முடியலப்பா. இப்போதான் ஆன்சர் கீ, அஃபிஷியல் ஆன்சர் key வெளியிட்டிருக்காங்க. கட் ஆஃப் அடுத்தடுத்து இருக்குல்ல, அடுத்தடுத்து இருக்குல்ல, என்ன பேசுறீங்க? 173 செல்வகுமார் வாழ்த்துக்கள். 173 மெயின்ஸை தட்டி தூக்குங்க, மெயின்ஸை தட்டி, மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் இது படிங்க. 144 வாழ்த்துக்கள் மணிமாலா, 144 வாழ்த்துக்கள், 144 வாழ்த்துக்கள். வந்துச்சா இல்லையா? 144, நான் 144, இங்கேயும் 144 தான் இப்போ எனக்கு தேவை. எனக்கு தேவையும் 140 தான். உங்க கட் ஆஃப் தான். கீர்த்தனை டேஷ் வகைகளுள் ஒன்றாகும். இது பக்தி இலக்கியமும் வருமே. கீர்த்தனையை பொறுத்த வரைக்கும் பக்தி இலக்கியம்னு வருமே. மேடை பேச்சு 5ஆ? சரி ஓகே சார், இதுல 3ன்னு இருக்கு. பக்தி இலக்கியம் வரும்ல. சிறப்பு தமிழ்ல 5ன்னு இருக்கா? இந்த சிறப்பு தமிழுங்கிறது நடு நடுவில் குறுக்கா குறுக்கா வந்துட்டு இருக்கு. இதை வேற எத்தனை தான் படிக்கிறது, எத்தனை தான்ப்பா படிக்கிறது? பழைய சிறப்பு தமிழ், புதிய சிறப்பு தமிழ், பழைய புக்கு புது புக்குன்னு ஐயா வச்சா அடுக்குனால எங்கிட்ட மேலே சீலிங் வரைக்கும் போகும் போல புக்கு, சீலிங் வரைக்கும் போகும் போல புக்கு. லாங்குவேஜை தூக்கிட்டு ஜிஎஸ் வச்சா கூட முடிச்சு விட்டுலாம். 161, 142, 149, 5. இது என்னங்க பக்தி இலக்கியம் பத்தி பேசவே மாட்டீங்க? இங்க பேசுறது எல்லாமே கொஸ்டின் சார், இங்க பேசுறது எல்லாமே கொஸ்டின். இந்த கொஸ்டினா மார்க்கான்னு கேட்கறவங்க எத்தனை காலத்துக்கு கேட்பீங்க? ஏன்னா எப்படியா நீங்க கண்டுபிடிச்சிருக்கணும், ஆரம்பத்துல நீங்க கண்டுபிடிச்சிருக்கணும். கொஸ்டினை பத்தி பேசுறாங்களா, மார்க்கை பத்தி பேசுறாங்களா? இது ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு 10 நிமிஷம்ல நீங்க பிகினர்ஸ் வந்தா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா ஒரு 4-5 இதுக்கு போய் டக்குன்னு கண்டுபிடிச்சிடலாம். ஆனா நீங்க அடுத்தது அது எக்ஸாம் முடிஞ்சு ஆன்சர் கீஸ் வெளியிட்டதுக்கு அப்புறம் என்ன கேட்டுட்டு இருக்கீங்க? ஆன்சர் கீஸ் வெளியிட்டதுக்கு அப்புறம் கொஸ்டினா மார்க்காக கேட்டுட்டு இருக்கீங்க. ஆரம்பத்தில் கேட்டா கூட ஓகே. புரியல எனக்கு என்னன்ட்டு. புக்கு ப்ரூஃப் சிற்றிலக்கியம் இருக்கா? அப்ப கேட்க முடியாதுங்க, அப்ப கேட்க முடியாது. ஓகே ஓகே ஓகே, இங்கிலீஷ்லையும் எல்லாம் ஓகே ரைட்டா? 140ல வெயிட்டிங் லிஸ்ட்டுங்க. 140 சூப்பர் மார்க்கு, ஆனால் வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருங்க சரியா? நீங்கள் மெயின்ஸு குரூப் 4 ரெண்டுமே படிங்க. மெயின்ஸும் குரூப் 4ல் என்னங்க ஒரே வித்தியாசம்? சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி, ரீசனிங்கு, அப்புறம் அந்த தமிழ்நாடு சோஷியல் இஷ்யூஸும் இவிஎஸும். எவ்வளோ நேரம் ஆச்சு? 20 நிமிஷம் ஆச்சா? ஓகே ஓகே. வேறு ஏதாவது டவுட் இருக்கா? ஆன்சர் கீஸில் வேறு ஏதாவது உங்களுக்கு சேலஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கா? ஒரு 2 சேலஞ்சை கீழே டிஸ்கிரிப்ஷனில் நிப்பாட்டியிருக்கேன், இன்னொரு சேலஞ்ச் எடுத்துகிட்டு வரேன். ஆன்சர் கீஸில் சேலஞ்ச் பண்ண வேண்டியது இருக்கா? லைஃபே சேலஞ்சில் தான் போதுங்கிறீங்களா?
சிறப்பு தமிழ் சிறப்பா வச்சு செய்துங்க. சிறப்பு தமிழ் சிறப்பா வச்சு செய்யுது. நம்மளை சிறப்பா வச்சு செஞ்சது என்ன தெரியுமா? சிறப்பு தமிழ். சரியா? வேற என்ன? 153 BC மேல் கிளியரு கிளியரு கிளியரு. ஒரு 148க்கு மேலே போட்டவங்களா ஈஸியாக படிக்கலாம் போல. 148, 147. நான் சொல்கிறேன், இப்போ தானே ஆன்சர் வந்திருக்கு, சொல்கிறேன். கட் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க, கேளுங்க. கட் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, கட் ஆஃப் எக்ஸ்பர்ட்ஸு சொல்லுவாங்க, நானும் சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்க. வேற எதாவது அஞ்சு கொஸ்டின் இல்லை, ஏதாவது கரெக்டாக 3 கொஸ்டின் இருக்கு. ஏதாவது 5 கொஸ்டின் வாங்கி தர முடியாது, கரெக்டாக 3 கொஸ்டின் இருக்கு. ஏன் 5 கொஸ்டின் இருந்தால் 150 போயிடுவீங்க போல, 145 நிற்கிறீங்க போல. ஒரு 5 ஏற்றி விட்டா 150 போயிடுவீங்க, அப்படியே மெயின்ஸ் படிக்கலாம் போல. சூப்பர், உங்க என்ன சூப்பராக இருக்கு, உங்க என்ன சூப்பராக இருக்கு. இந்த தமிழ் இங்கிலீஷ் பிரச்சனை தீர்ந்துருச்சு போல, அமைதியாயிட்டீங்க போல. இந்த மாதிரி அமைதியாக இருக்கணும், சும்மா சண்டை போட்டுட்டு இருக்கக்கூடாது. சூப்பர் சூப்பர், அந்த மாதிரி தான் இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும். Very good. சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏதோ ஒன்று நடக்குதே, சொல்லி முடிக்கிறதுக்குள்ள ஏதோ ஒன்று நடக்குதே. ஆஹா, இப்பதான் சொல்லி முடிச்சேன். நான் தமிழ் டு இங்கிலீஷ் மாறலாம்னு இருக்கேன் சார். இப்போ இங்கிலீஷ் பதிலுக்கு வாங்க, பதிலுக்கு அடிங்க. தமிழ் சோன் வந்துட்டாங்க. எதிர் எதிர் போட்டி போட்டா தானே நல்லா இருக்கும். எதிர் எதிர் போட்டி போட்டா தானே நல்லா இருக்கும். கோபிநாத் மாதிரி ஆக்கி விட்டுருவீங்க போல. ரைட், ஓகே, ரைட், ஓகே, சரியா? இப்போ நம்மளும் வந்து மெயின்ஸ் பேட்ச் போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி வீடியோல மெயின்ஸ் பேட்ச் போட்டிருக்கோம், ஜாயின் பண்ணுங்க. சரியா? குரூப் 4உம் போயிட்டு இருக்கு. யூடியூப்லுக்கும் நான் ஷெடியூல் சொல்றேன். ரைட்டா? இப்போ என்ன பிரைவேட் ஜாப் போயிட்டு வாங்க, பிரைவேட் ஜாப் போயிட்டு படிங்க. கட் ஆஃப் என்னன்னு சொல்லுவோம். ரைட்டா? எல்லாமே ஓகே தானே? எல்லாமே ஓகே தானே? ஸோ ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். ரைட்டா? டிஎன்பிஎஸ்சி விட்டு போயிடலான்னு இருக்கேனா? டிஎன்பிஎஸ்சி விட்டு எதுக்கு போறீங்க? டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே போயிடுங்க. சரியா? டிஎன்பிஎஸ்சி படிச்சுக்கிட்டே போயிடுங்க. தென் பிளஸ் பாங்கு இல்லை, அது தேன் பிளஸ் பாங்குன்னு வரும். ரைட்டா? சரி, ஓகே ஓகே, விடுங்க. அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ வந்து இதோட முடிகிறது. சரியா? அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you students, thank you.